நயமான தாலாட்டு நான் பாட கேட்டு நளினங்களை கொஞ்சம் நாண விடு கண்ணே. நல்லிதயம் தேடி வந்து நானிலத்திலே பிறந்து புள்ளிலே தவழுகிற மாமரி கண்ணே. நயமான தாலாட்டு நான் பாட கேட்டு நளினங்களை கொஞ்சம் நாண விடு கண்ணே. ஆறறிவு கொண்ட எம்மை ஐயா நீர் என்னவில்லை, ஆவினத்தை தேடியல்லோ அவதரிக்க சென்று விட்டாய். ஆறறிவு கொண்ட எம்மை ஐயா நீர் என்னவில்லை, ஆவினத்தை தேடியல்லோ அவதரிக்க சென்று விட்டாய். யாரறிவாரும் பெருமை என்றா நீ எண்ணி விட்டாய், பாரறியும் உன் மகிமை பாலகனே கண்ணுறங்கு. நயமான தாலாட்டு நான் பாட கேட்டு நளினங்களை கொஞ்சம் நாண விடு கண்ணே. நீ அழைத்தால் ஓடி வர நாங்கள் எல்லாம் காத்திருக்க, மாளிகை தேவையில்லை மண் வீடு சென்று விட்டாய். நீ அழைத்தால் ஓடி வர நாங்கள் எல்லாம் காத்திருக்க, மாளிகை தேவையில்லை மண் வீடு சென்று விட்டாய். மண்ணுலகை மீட்டுதற்கே வந்துதித்த திருமகனே, வாஞ்சையுடன் பாட கேட்டு கண்மலராய் கண்மணியே. நயமான தாலாட்டு நான் பாட கேட்டு நளினங்களை கொஞ்சம் நாண விடு கண்ணே.